உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆதரவு அளித்து வந்தாலும் ஏவுகணையை வைத்து நீங்கள் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தலாம் என்கிற ஒரு அனுமதியை கொடுத்திருந்தார்கள். இந்நிலையில் தான் நேற்று ரஷ்யாவினுடைய அதிபர் மாளிகை ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இது உலக போருக்கு வழிவகுக்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஆயிரமாவது நாள் போர் தொடங்கி ஆகும் நிலையில அணுசக்தி கோட்பாடுகளுக்கு தற்போது புதின் கையெழுத்திட்டிருக்கிறார். இதன் மூலமாக உக்ரைனுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்த முடியும் என்கிற ஒரு சட்ட விதிகளை தற்போது ரஷ்யா உருவாக்கி இருக்கிறது. இதற்கு முன்பாக கியூபா போர் ஏற்பட்ட போதும் வியட்நாம் போர் ஏற்பட்ட போதும் அமெரிக்கா மற்றும் சோவியத்திற்கு இடையிலான பனிப்போர் காலகட்டத்தில் தான் இது போன்ற அணுசக்தி கோட்பாடுகளை சோவியத் மேற்கொண்டது. ரஷ்யா என்கிற நாடு உருவாக்கப்பட்ட பிறகு முதல் முறையாக உக்ரைன் மீது அணுசக்தி தாக்குதல் மேற்கொள்ளும் இந்த கோட்பாட்டிற்கு தற்போது கையெழுத்திட்டதன் மூலமாக உக்ரைன் ரஷ்யா போர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம்.